வெண்ணமேனே என்னை வராம புடுறான். ஏலே பேய் வட்ட கூட்டு வந்தீங்களா இல்ல எல்கேஜி சேர்க்க வந்தீங்களா? அவளை இருமா, ரெண்டு பேத்துக்கு யாருக்கு இதுன்னு அளவு எடுக்குதா என்ன? நல்லா பிடிக்க சொல்லவா? பட்டனிலவு உலகா கொட்டு கூட வடவள்ளி அடி வடவள்ளி மூவழக ஏசனக்கா கொட்டும் கூட கண்ணஞ்சி முட்டையில ஏசனக்கா கொட்டும் கூட கண்ணாடிதான் ஏ கண்ணாடிதான் வாயா கொட்டை ஏசனக்கா
வீட்டுக்குள்ள
அண்ணன் இலகி ஏசனக்கா கொட்டும் கூட அவசரமா அவசரமா பொண்ணைய புடிச்சாண்டி மாட்டவானா. இலை பேய் விரட்டுனா இவன் விரட்டிட்டு தர்றானே. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. மெதுவா கமான் எவர்படி தந்தி அடிச்சான் மச்சானே,
மெதுவா தந்தி அடிச்சானே ஏ மச்சானே,
எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. கில்லாடியே கொஞ்சம் நில்லு.
தாங்காது அம்மா கண்ணு சாமி.
வெத்தலை கொண்டு ஓரம் இவன் தொத்தல தெரிஞ்ச நேரம் அந்த மக என பார்த்தா அந்த முத்து சர உன்னை கேட்டா வெத்தலை கொண்டு அவன் பிளானே தான்டா, நான் படிக்கணும் இங்க பிணைஞ்சு எடுக்கணும். இவன் உதுத்த முட்டை போல போத அவங்க தான் ரெண்டு பேரும் காமத்துல இருக்கிறாங்க, நீ ஊமத்துல இருக்கிற. ஏய் மொத்தம் ஒரு அளவுதான். சாரி மேடம். ஏழை நொப்ப
ராங் நம்பர்.
ஏழை முத இவனை அரங்கடா, என்ன தரேன் அவனை புடிச்சு இல்லடா அவளை. ஏழை என்னடா பேய் வட்டம் பேய் சைக்கிள் தண்ணி வச்சு தள்ளுற மாதிரி தள்ளிட்டே இருக்கிற. ஏய் அந்த நொடிக்கு முட்டையை அரைஞ்சு உட்கார வைக்கடா. ஏய் ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு,
ஆத்தங்கர ஊரகாத்து
மேல பட்டு மோகாச்சு, ஓடு நிலா ஏன் பொண்ணு மணி கூட வந்து அதுக்குள்ள டோல் கட்ட தூக்கிட்டாங்களே.
சோறு.
பூசாரிக்கு கண்ணு போயிருக்குமே.
ஏப்பா நீ போப்பா, குரங்கு முகமும் ஓ மயிரும் அவளை புடிங்கிறா.
தம்பி தம்பி நீங்க வாங்கல, உங்க கைப்படாத இடமே இல்லைங்க. ஏய் பிணைஞ்சு எடுக்கிறான்டா நம்ம சிசியன். இந்த முண்டை மொட்டு முண்டை சொடக்குன்னு கைய ஒடிடா. ஒத்திப்போம் ஒத்திப்போம் கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போம். இந்த ரிக்ஷாமாமா வண்டி வருது ஓரமோ ஓரமோ, சின்ன பாப்பா கடை கொட்டி வருது ஓரமோ ஓரமோ. ஒத்திப்போம் ஒத்திப்போம் ஓரமா ஒத்திப்போம். பள்ளிக்கூடம் போகலாமா
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி கேட்கலாமா?
மனச சொக்க விட்டு பார்க்கலாமா?
அந்த பிள்ளைக்கு நீ என்ன வேணும்? அண்ணன் தான் முடிச்சிட்டு பண்ண வாங்க. ஏய் ஏய் தங்க முண்டை.
ஐயா,
நீ என்ன பண்ற?
நான் அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணுல பால பால கண்ணுல ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால ஊத்த வந்த
கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால ஊத்த வந்த
அப்படியே கண்ண
உருண்ட மலதர் அம்மா கோமிய வாட உருண்ட மலை திரண்ட மலை
உருண்ட மலை திரண்ட மலை
பொய்யார கழுகு மலை
அப்படி போடு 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 போடு.
பாசி படந்த மலைய கண்ணமத்த நாள் நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலைய கண்ணமத்த நாளே.
ஆசி படந்த மலை நானே போடு.
அத்தா என்னை பிளேடு என்னை பிளேடு கூட சங்குலாரு என்ன இருக்குன்னு ஆட்ட ஆட்ட செக்ஸ் பாட்டு. இத்தனொன்று முத்தத்தில் எத்தமே இருக்கா முத்தத்தில் ஓ
ஆ
ஆசைய காத்தில.
வாடிய பூவுல வாடப்பட்டு சேதிய கேக்குது பாட்டு ஒண்ணு, பாடுது பாட்ட ஒண்ணு, குயில் கேக்குது பாட்ட நின்னு.
தம்பி உனக்கு பின்னாடி எது செலந்தியா? என்னைய பிடிக்க கூடாதுடா லூசு முண்டை, அவளை புடுறா. தம்பி கொண்ட நம்ம சேர்த்து அரைஞ்சு விடுவேன், நீ வரைய வேணா போடா. அத்தா அவனை அடித்தா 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 அடித்தா.
M S Thirumurugan M K R Payalakadda S M boys Anna Nagar boys கொடூரம் எம்புட்ரா கொடுத்தாங்க நூத்தி ஒன்று.
சாமி பார்த்து அந்த பிள்ளை நீங்க தான் வந்து மறைச்சு கட்டணும்.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்
தம்பி இங்க வாங்க, அவருக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுங்க. அந்த பாட்டுக்கு அடிச்சா போறா நீர்மாலை அடி. டேலே கட்ட உள்ள குட்டம் உள்ள கருகமணி போட்ட உள்ள வாட்ட
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி கோட்டை புள்ள
கண்ணஞ்சு வந்த உள்ள கண்ணம்மா நல்ல காரியமா வந்திருக்க. வனரசோ வனரசோ வனரமே மாடு ரெண்டு மதுரை வெள்ள மடிக ரெண்டு தஞ்சாவூர். ஆனா அடுத்த பொண்டாட்டி அரைச்சு தள்ளிட்டாடா தள்ளி. ஆனா முதுகுதுல முன்னூறு வச்சுட்டாளப்பா புன்றா நம்மால்.
அடுத்த வருஷம் நானும் பப்புன்னு போட வர வாத்தியாரே. பாட்டு மறந்து போச்சா?
தே பிடிக்க தே பிடிக்க கொஞ்சம் கடிடா. நடைபெற்ற பொங்கல் விளையாட்டு போட்டியில் டவுசர் உரிதலை முன்னிட்டு அடுத்து வந்து ஸ்பூன் நிரப்புதல். ஏலே என்னடா ரெண்டு பேரும் கொலக்கட்டை சூரிய மாதிரி நிக்கிறிய? ஏய் ஏய் இந்த ஒல்லி முட்டையை பிடிச்சி அமுக்க முடியலையா? பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். சொல்லுங்க
பக்கத்துல வந்து
நில்லுங்க மச்சான். பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சா, என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சா.
நேரம் வந்தாச்சு நல்ல யோகா வந்தாச்சு.
யோக வந்தாச்சு.
எதையோ எதையோ எதையோ. அலே உண்மையிலே ஒரு பேய் தான்டா. அந்த வண்டி ஓடுதா வண்டி ஓடுதா வண்டி ஓடு வண்டி
சாமி நீங்க தான் பார்த்து கட்டுப்படுத்தணும்.
வண்டி ஓடு வண்டி வண்டி.
சாமி சொல்றாரு வண்டியை நீங்க பேட்டியை
வண்டி போட இங்கே தலகால குப்புற படத்துக்கு வண்டி ஓடு.
மண்டி போட்டு என்ன பண்ண?
காஜா பீடி காஜா பீடி பயலுகிட்ட உன் கண்ணுல கப்ளிங்க வைக்க. தம்பி கொஞ்சம் உள்ள வரீங்களா? ஆலிஸ் வரேன். நன்றி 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 நன்றி. வண்டி ஓடுதா? வண்டி ஓடுதா? வரலாதா?
சாமி சொன்னா கேளுங்க வா.
அதான் என்னங்க இங்க
சாமி உங்களுக்கு பொறுமை தாங்க.
ஹலோ, என் காலில் முட்டைகோசு நறுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க ரெண்டு அடி.
அருவாமணி அங்கிட்ட. அக்கா அக்கா அக்கா, நான் அப்படி ஆள் இல்லக்கா. என் பொண்டாட்டி யூடியூப்ல பாப்பா. அக்கா
எவன் பொண்டாட்டிலாம் உத்தமியோ அவன் கையை பிடிச்சு உட்காந்துறிய.
ஏக்கா நான் நாடகத்து வரலக்கா, நான் சந்தைக்கடையில் லோட இறக்க வந்தேன். அக்கா அக்கா
நடிக்கிறியா? இது
அக்கா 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 அச்சா.
அண்ணே மைசத்துல லைட் அமர்த்துனே.
ஏன் பேர்காலம் பார்க்க போறியா? அங்கே மைக்கில் வாய் வை.
இங்க இங்க வை, அந்த மைக்கில வை, இல்லைன்னா இந்த மைக்கில வை.
என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிறதா?
என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற?
என்ன என்ன நினைச்சையோ
ஆமா
சுடுமாட குட்டினி தண்ணிக்கு போகும் காலம். என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற?
என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற?
இப்பொழுது ஆசிட் அடிக்கும் நிகழ்ச்சி நடக்கும். அத்தா அவசரத்துல அன்னை பக்கம் அள்ளி போட்டா ஒத்த ரூபா தர மாட்டேன். எங்க அண்ணே வந்துருச்சு. நீ ஒரு தடவை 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 உன்னை எடுத்தானே இந்த பிரச்சனை. என்ன அவன் நாடகத்துக்கு வந்தானா சிமெண்ட் மூடையாத்த வந்தான்.
அண்ணே எனக்கு ஒரு பத்து மூட்டை சிமெண்ட் வேணும்னு.
என்ன என்ன என்னப்பா அண்ணே பேரை சொல்லுனே. ஏய் கட்டி பிடி சொத்தை எழுதி வாங்கிடலாம், பொட்டை வரைக்கும் போயிடலாம். எங்க அண்ணன் தான். ஏய் எங்க அண்ணன் தான் அது மூத்தது. ஏய் தடவும் போது அப்படியே உனக்கு எச்சி உரிமை சொத்தை இழந்துருவோம். போ சாப்பிடு. எங்க அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
ஆயிரம் ஆயிரம்
நீ வண்டி ஓடு, வண்டி ஓடு, வண்டி ஓடு, வண்டி ஓடு, வண்டி ஓடு. இல்லை நீ என்னடா தீ குளிச்ச மாதிரி போடா, இங்க வர வர வர. சித்திர மாசத்துல உச்சி நல்ல வெயிலுக்குள்ள,
சித்திர மாசத்தில உச்சி நல்ல வெயிலுக்குள்ள
தண்ணிக்கு போகும்போது
போகும்போது
மாண்டவன் நாலு பேர் கூட உடுத்தாண்டி அன்னை முனிய ஆட்டி வைக்கிற அந்த பெண்ணடி மகளே தவறாத.
இவங்கெல்லாம் பிக்காத, இவங்க போச்சு நான் சொல்றேன். இவங்கள போச்சோன்னா என்ன கேட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன், இல்லாட்டி நான் போகவே மாட்டேன்.
இங்கிட்டு வாங்கடா தரவாதியா, இங்கிட்டு தரவாதியாப்பா, கொஞ்ச நேரம் கையை ஆற போடுங்க.
போங்கடா கண்டார ஓலிகளை.
நீ யார்த்தா தெரியலையா?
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 என்ன தெரியலையா?
தெரியல.
நன்றாக உத்துப்பார்.
ஆ நீதான் நமிதா. சீ சீக்கு வந்து இப்படி
நக்குன மாதிரி இருக்கும். ஏண்டா என்கிட்ட நீ யாருன்னு கேப்பியா?
யாரும் தெரியல.
நான் யாருன்றது முக்கியம் இல்ல, இப்ப எனக்கு என்ன வேணுன்றதான் முக்கியம்.
என்ன வேணும்? பேம்பஸ் வாங்கி
ஏ உரிச்சு புடியும் உரிச்சு.
அதை உரிச்சு வைக்க கூடாது.
எனக்கு சுருட்டு வேணும்.
கருஞ்சுருட்டு நானும் வாங்கி தரேன், கருஞ்சுருட்டுக்கு சொந்தக்காரிடா, கலகல மூக்கு கட்டிக்காரிடா.
வாங்கித்தாரே. ஆமா, கருஞ்சுருட்டு நான் வாங்கி தாரேன். அட வாங்கி வாங்கி அட தாரே தாரே வாங்கி தாரேன்.
கருஞ்சுருட்டு வாங்கி
அடுத்து நான் என்ன வேணும்னு கேக்குறதுக்கு என்ன பண்ண தெரியுமா?
என்னத்தா
இவங்க ரெண்டு பேரும் வாய பொளக்கணும்.
வாய நல்லா கொஞ்ச நேரம் புலங்கடா புலங்கடா, வாய புழக்குது.
குளங்களவும் வாய நல்லா.
கடைசியில உங்களுக்கு சம்பளத்துக்கு பதிலாக இதே மிச்சம்.
எடுத்தீங்க நான் சொல்ல மாட்டேன். வைங்கடா.
வேற உனக்கு ஆத்தா என்ன வேணும்?
என்ன வேணும் என்ன வேணும்
என்ன வேணும்?
புடவை வேணும் எனக்கு,
என்ன என்ன வேணும் வேணும்.
என்ன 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 என்ன?
புடவை வேணும் எனக்கு, புடவை புடவை வேணுமையா?
மொட்டை நாக்கு முண்டையா
ஏலே மொட்டை நாக்கு பயலே,
புடவை சொல்லுவா, புடவை
புடவைலடா புடவை.
உதவோ புடவை ஒண்ணு புடவை ஒண்ணு.
ம் புடவை சொல்லு.